கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு கர்த்தர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் கர்த்தரை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களை யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்திலே தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தையை நாம் வாசித்து நாம் தியானிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 2வது வசனம். இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் மூலமாய் கர்த்தர் எங்களோடு கூட பேசுங்க. வார்த்தையின் ஆழத்துக்குள்ளே இருக்கிற உம்முடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண உதவி செய்யும். இந்த வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம் 30 60 100மாய் பெருகச் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் கிரியை செய்யும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதை வாசிக்கிறோம். உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை நம்மேல் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியம். கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். அவருடைய மகிமையிலே காவல் இருக்கிறது. அந்த மகிமை நம்மை காக்கிறதா இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மகிமையானவைகளின் எல்லாவற்றின் மேலும் காவல் உண்டாயிருக்கும். நம்ம மேல மகிமை இருந்தால், தேவ மகிமை இருந்தால், தேவனுடைய பிரசன்னம் இருந்தால், அவருடைய ஒளி நம்ம மேல இருந்தால், நம்முடைய எல்லா காரியங்கள் மேலும் ஒரு காவல் உண்டாயிருக்கும். மகிமை நம்மை காக்கிறதாய் காணப்படுகிறது. மகிமை அவசியம். கர்த்தருடைய மகிமை அது நம்மை நிரப்பிக் கொள்ள வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லி கர்த்தருடைய ஸ்தோத்திரம். மகிமையை நாம் வாஞ்சிக்கணும். கர்த்தருடைய மகிமை நமக்குள்ளே இருந்தால் காவல் உண்டாயிருக்கும், ஒரு விடுதலை உண்டாயிருக்கும், ஒரு ஜெயம் உண்டாயிருக்கும். வியாதிகள் மேலே, பலவீனங்கள் மேலே, சகல காரியங்கள் மேலும் ஒரு ஜெயம் உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். வேத வசனம் சொல்கிறது, அவர் மகிமையின் தேவன் என்று சொல்லி அவரை அழைக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் மகிமையின் தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அந்த மகிமையின் தேவனை நாம் வாஞ்சிக்கணும், கனம் பண்ணணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மகிமை நம்மிலே தங்கி இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. சகோதரரே, பிதாக்களை கேளுங்கள். நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரில் குடியிருக்கிறதுக்கு முன்பே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி என்று வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கு தரிசனமான தேவன் அவர் மகிமையின் தேவன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவன் அவர் மகிமையானவர், அவர் உயர்ந்தவர், அவர் சிறந்தவர், அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பானவர் உலகத்தில் யாருமே இல்லை. அதாவது மகிமையின் தேவன் என்று அவர் அழைக்கப்படுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் மகிமையின் ராஜா என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 24ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்று வாசிக்கிறோம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரம் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்திலே பராக்கிரம் உள்ள கர்த்தர் தாமே. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மகிமையின் ராஜா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சேனைகளின் கர்த்தரானவர், நம்மை காக்கிறவர், நம்மை உயர்த்துகிறவர், நம்மை பெருக பண்ணுகிறவர், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர், நம்மை தகுதிப்படுத்துகிறவர், அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிறவர். மகிமை நமக்கு அவசியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மகிமை நம்மை ரட்சிக்கிறது, அந்த மகிமை நம் வியாதியை குணமாக்குகிறது, அந்த மகிமை கர்த்தருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறதா இருக்கிறது, அது நம்மை மறுரூபப்படுத்துகிறதா இருக்கிறது.
இந்த மகிமை நம்மிலே காணப்படும் பொழுது நாம் மறுரூபப்படுகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த மகிமை மேல மகிமை அடைந்து நாம் மறுரூபமாக்கப்பட வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மகிமை இல்லாம நாம ஜீவிக்க முடியாது. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை வண்ணமாய் சொல்கிறது, நாமெல்லாம் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். மகிமை மகிமை மேல மகிமை அது நம்மை மறுரூபப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. இது பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த மகிமை நம்மை நிரப்பிக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த மகிமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய முகத்திலே காணப்படுகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய முகம் மகிமையானது. இந்த முகத்தை தேடணும் நம்ம. என் முகத்தை தேடுங்கள், என் முகத்தையே தேடுங்கள் என்று கர்த்தர் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், உம்முடைய முகத்தையே தேடுங்கள் என்று சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முகத்திலே மகிமை இருக்கிறது, பிரகாசம் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 4:6 இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமை. அவர் முகத்தை தேடும்போது இயேசு கிறிஸ்துடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த முகத்தின் ஒளியை தேடும் பொழுது நம்ம பிரகாசம், இருதயம் பிரகாசிக்கிறதாய் காணப்படுகிறது. அவனுடைய மகிமை நம்முடைய இருதயத்தை பிரகாசிக்க வைக்கிறதாய் காணப்படுகிறது. மகிமையை நம்ம வாஞ்சிக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த மகிமை நமக்கு நம்பிக்கையாக இருக்கிறது என்று சொல்லி, அது ரகசியமாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். அந்த மகிமை நமக்குள்ள இருக்கிற அந்த மகிமை நம்பிக்கை, அது ரகசியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மகிமை நமக்குள்ள இருக்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. வல்லமையுள்ளவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் பரிசுத்தம். ஸ்தோத்திரம். அந்த மகிமையை நாம வாஞ்சிக்கணும். அவர் மகிமையின் தேவன், அவர் மகிமையின் ராஜா.
1 கொரிந்தியர் 2:5 2:8 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மகிமையின் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் 1:17 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மகிமையின் பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அந்த மகிமை, இந்த மகிமை ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய மகிமையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். அந்த மகிமை நமக்கு அவசியமா இருக்கிறது. ஏன் அந்த மகிமை நமக்கு அவசியம்? அந்த மகிமையை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 69:30 ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணி அவரை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது தேவ மகிமை நம்மிலே இறங்கி வருகிறது. அவருடைய மகிமை நம்ம மேல காணப்படும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். நம்ம அவருடைய ஸ்தோத்திர பலியினால நம்ம அவரை மகிமைப்படுத்தணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரை உயர்த்தணும், அவரை வாழ்த்தணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு நம்மளே மகிமைப்பட வேண்டும். அவர் மகிமைப்படாதனால பரிசுத்தாவின் அபிஷேகம் கொடுக்கப்படல. இயேசு எங்க மகிமைப்படுகிறாரோ, உயர்த்தப்படுகிறாரோ, அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வார். இயேசு உயர்த்தப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மகிமைப்படணும். நம்மில இயேசு மகிமைப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மில இயேசு மகிமைப்படாமல் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு அருளப்படாது. யோவான் 7ஆம் அதிகாரம் 38வது வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. யோவான் 7:38 39 சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். தம்மை விசுவாசிக்கிற அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு என்னும் மகிமைப்படாது இருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. தம்மை விசுவாசிக்கிறதுக்கு விசுவாசிகளுக்கு அடைய போகக்கூடிய ஒரு ஆவி இருக்கிறது. அவரை விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆவி அடைந்து கொள்வாங்க. அந்த ஆவிதான் பரிசுத்த ஆவி. ஏன் அந்த ஆவி அருளப்படவில்லை என்று சொன்னால், இயேசு இன்னும் மகிமைப்படாது இருக்கிறபடினால். இயேசு நம்மள மகிமைப்படணும். இயேசுவை நம்ம மகிமைப்படுத்தணும். ஸ்தோத்திர பலியோடு கூட, ஆமென், ஸ்தோத்திரத்தோடு கூட நாம அவரை மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவர் அவர் அருளப்படுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது நம்ம அவருடைய காவல் நம்ம மேல இருக்கும், நம்ம குடும்பத்து மேல இருக்கும், நம்ம ஊழியத்தின் மேல இருக்கும், நம்மை சுற்றி இருக்கிறவங்க மேல அந்த காவல் இருக்கும். அவர் நம்மளை மறுரூபப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மள இருதயங்களை அவர் பிரகாசிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நம்ம மேல பொழியப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விடுதலை, தேவ உதவி, பாவ நிவர்த்தி, எல்லா காரியங்களும் ஒரு ஜெயம் இந்த மகிமையின் மூலமாய் நமக்கு உண்டாகும். நாம் ஸ்தோத்திர பலியிடணும், அவரை மகிமைப்படுத்தணும். அதே போல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இயேசுவை உயர்த்தணும். நம்ம ஜீவியத்தை இயேசுவை உயர்த்தணும், இயேசுவை பத்தி பேசணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் முகத்தை தேடணும். இயேசுவின் முகத்துல அந்த மகிமை இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரை தேடணும், எப்போதும் அவரை தேடிக்கொண்டே இருக்கணும், அவரை கண்டுபிடிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய மகிமையை தேடணும். வேத புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற நாமத்தின் மகிமைகளை தேடணும், அறிந்து கொள்ளணும். அவர் என்ன அதிகமா அறிந்து கொள்ளணும். இயேசு இன்னும் அதிகமா கிட்ட சேரணும். அதான் மகிமை நமக்கு கிடைக்கும். இன்னும் அதிகமாய் அவரை அறிந்து கொள்ளணும், இன்னும் அதிகமாய் அவரை தேடணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அதிகமாய் அவரை கிட்டி சேரணும், இன்னும் அதிகமாய் அவரை விசுவாசிக்கணும், அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். இன்னும் அதிகமாய் பக்தி, இன்னும் அதிகமாய், இன்னும் அதிகமாய் அவரை கிட்டி சேர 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 தேவ மகிமை நம்மை நிரப்பிக் கொள்கிறதா காணப்படுகிறது. பரிசுத்தாவின் அபிஷேகம் நமக்கு அருளப்படும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் மூலமாய் நம்ம மறுரூபப்படுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மறுரூபப்படுகிறோம். நம்முடைய ஜீவியம், நம்முடைய எல்லா காரியங்களும் மறுரூபப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மறுரூபப்படுகிறது மேல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். நேசகுமாரன் என்று சொல்லுகிறார். மறுரூபப்படுகிறவர்கள் எல்லாம் நேசகுமாரன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கிறார். நாம் மறுரூபப்பட வேண்டியது அவசியம். நாம் மறுரூபப்படும் பொழுது நாம் மற்றவர்களை மறுரூபப்படுத்த நாம் தகுதி உள்ளவர்களாய் காணப்படுகிறோம். நம் மூலமாய் மற்றவங்க மறுரூபப்படுத்தப்படுவாங்க. நாம் மறுரூபமாகிறதுக்கு மகிமை அவசியம். அந்த மகிமை நம்மை மறுரூபப்படுத்துகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் முகத்தை தேடணும், அவர் இன்னும் அதிகமாய் வாஞ்சிக்கணும், அவர் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளணும். வியாதிகள் சுகமாகும், பிரச்சனைகள் மாறும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வியாதிகள் குணமாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2900 வியாதிக்கு மருந்து இருக்கிறலாம். 2900 வியாதியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அதுக்கு மருந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த 2900 வியாதிகளையும் குணமாக்க முடியலன்னா அப்படி ஒரு வியாதி இருந்தா அந்த வியாதியை குணமாக்க முடியாது. அந்த வியாதியை கர்த்தரை தவிர யாரும் குணமாக்க முடியாது என்று எழுத வைக்கப்பட்டிருக்கிறது. குணமாக்க முடியாத, மனுஷரால் குணமாக்க முடியாத, கண்டுபிடிக்க முடியாத மருந்துகள், இதுவரையும் கண்டுபிடிக்காம இருக்கிற மருந்துகள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஏராளம் உண்டு. ஆனாலும் கர்த்தரிடத்தில் தெய்வீக சுகம் உண்டு. அந்த மகிமைக்குள்ள தெய்வீக சுகம் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, ஜெயம் இருக்கிறது. நாம் அந்த மகிமையை வாஞ்சிப்போமாக. அந்த மகிமை உன்மேல் உதிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மகிமையை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இருள் நீங்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காரிருள் நீங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாழ்க்கையில் இருக்கிற காரிருள் நீங்கும், கஷ்டம் நீங்கும், பாடுகள், வேதனைகள், வியாதிகள், கடன்கள் நீங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கும். இருள் பூமியும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் கர்த்தர் உன்மேலே உதிப்பார். அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். பிரச்சனைகள் நீங்கும். மகிமை உன்னை நிரப்பிக் கொள்ளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த மகிமை உம்முடைய பிள்ளைகள் மேலே காணப்படட்டும். ஆண்டவரே, மகிமை மேல் இவர்கள் மகிமை அடைந்து மறுரூபப்படவ கர்த்தர் உதவி செய்யுங்க. வருகைக்கு ஆயத்தமாயிருக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் உதவி செய்யுங்க. இந்த பூமிக்குரிய எல்லா நன்மைகளையும் அவருக்கு தந்தருளுங்க. ஆரோக்கியம், சுக, பலம், ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். தடைகள் எல்லாம் நீங்கட்டும். கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திர பலியிட்டு ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, உம்மை கிட்டிச் சேர கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும். நிறைவான ஆசீர்வாதங்களினாலே கர்த்தர் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.